ஓம் சக்தி. நீ யார் என்பது உனக்கே தெரியாது. நிலத்தை சேடை ஓட்டி சேறாக்கி சேற்றை அழுக வைத்து உரமிட்டு பக்குவப்படுத்தி விதைத்தாலும் என்ன விதை என்பது நிலத்திற்கு தெரியாது. அதுபோல ஆன்மீகத்தில் நீ ஈடுபட்டிருந்தாலும் நீ யார் என்பது உனக்கே உன்னை தெரியாது. அவ்வாறு இருக்கும்போது நீ உன்னை பற்றியே புரிந்து கொள்ளாமல் அவன் அப்படி இவன் இப்படி என்று மற்றவனை பற்றி பேசக்கூடாது. எப்படி வாழ வேண்டும், இப்படி இருந்தால்தான் இந்த சமுதாயத்தில் வாழலாம் என்று வாழக்கூடாது. இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் வாழ்வேன் என்று எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். நீ உனக்காக வாழ்கிறாய், மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கை திரிந்துவிடக்கூடாது. பத்து பேர் மதிக்க வேண்டும் என்பதற்காக எப்படியும் வாழக்கூடாது. அன்னையின் அருள் வாக்கு. அருள் வாக்கு என்ற பாத்திரம். என்னுடைய அருள் வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Shakti.